போர்க்கோலம் பூண்டு பொலிவுடன் நின்ற அப்பாஸ் இமாம் ஹுசைனாருக்கு கண்ணீருக்கு நடுவே கலங்கிய தோற்றமாக தெரிந்தது. இமாமின் கூரிய விழிகள் தன்னை நோக்கி சுழல்வது கண்ட அப்பாஸ் அவர்கள் மெதுவாக தன் குரலை தாழ்த்தியபடியே, யா இமாமே, சென்று வரட்டுமா என்றார். அதற்கு இமாம், வரவேண்டிய பாதையிலா செல்கிறாய்? இதுவரை நான் அனாதையான உணர்வு ஏற்படவில்லை அப்பாஸ். ஆனால் இப்போதுதான் அதை உணர்கிறேன். அதனால் தவிக்கிறேன் கண்ணே என்று தழுதழுத்த குரலில் தான் வளர்த்த தம்பியிடம் கூற, அவ்வுரை கேட்டதும் அப்பாஸின் மனம் ஆயிரம் ஈட்டிகள் தாக்கிய உணர்வு ஏற்பட்டதாம். உடனே தனது குதிரையை விட்டு குதித்து, என்னை வளர்த்த இமாமே என்று வான்கிழிய கத்தியபடியே வீழ்ந்தாராம். தன் காலடியில் வீழ்ந்த கர்ம வீரனை தாங்கிய இமாம், எழுந்திரு கண்ணே, ஏகன் அல்லாஹ் எப்படியும் சோதிப்பான், அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நமக்கு வேண்டும். எனவே எடுத்த வேலையினை முடித்துவிடு. உருவிய வாளை உதரக்கரையின்றி உரையிலிடுவது உத்தமனுக்கு உகந்ததல்ல. சரியோ தவறோ துணிந்து விட்டாய், தொடர்ந்து செல், வெற்றி கொள். எல்லாம் வல்ல அல்லாஹ் எதையுமே நன்மையில் முடித்து பழகியவன். எனவே சென்று வா தம்பி, வென்று வா, குதா ஹபீஸ் என்றாராம். உடனே அப்பாஸ் அவர்கள் போர்க்களம் நோக்கி புறப்பட்டார்கள். அப்பாஸின் வீரம் பற்றி கேள்விப்பட்டிருந்த கூஃபா வீரர்கள் கூட்டமாய் பாய்ந்து எதிர்த்தார்கள். ஆனால் ஒருவர் கூட உயிருடன் திரும்பவில்லை. அதே சமயம் நெடுநேரம் தாக்கவும் இல்லை. அத்தனை சுலபமாகவும் வீரமாகவும் வாளை கையாண்டு போர் புரிந்தார் அப்பாஸ் ஆலம்தார் அவர்கள். பின்னர் தமது குதிரையில் ஏறி உடனே யூஃபரட்டஸ் நதி, புராத் நதிக்கரையின் ஆற்றை காத்திருந்த காவல் படையினர் மீது கடும் புயலாய் பாய்ந்தார். கூட்டமாய் நின்றிருந்த படையினை கூராக பிளந்தபடியே ஆற்றை அணுகினார். அவரை எதிர்த்தவர்கள் யமனுலகு ஏகினார்கள். எதிர்க்க துணியாதவர்கள் பயந்து ஓடினார்கள். இதை கேள்வியுற்ற உமர் பின் சாத் மேலும் பல ஆயிரம் வீரர்களை அனுப்பி அப்பாஸ் அவர்களை தண்ணீர் எடுத்து போய்விடாது தடுக்கும்படி ஆணையிட்டான். எதிரி படைகள் அப்பாஸ் அவர்களை சூழும் முன் அப்பாஸ் அவர்கள் தமது தோல் பை முழுவதும் நீரால் நிரப்பி வெற்றி வேந்தனாக தனது கூடாரத்தை நோக்கி புறப்பட்ட சமயம் எதிரிகள் பல்லாயிரக்கணக்கில் தன்னை சூழ்ந்திருப்பதை கண்ணுற்றார். ஆனால் கலங்காது ஒரு கையில் நீர்ப்பையுடனும் மற்றொரு கையில் வாளுடனும் வேக வேகமாக போர் புரிந்தார். உடனே எதிரிகள் அவரின் வாள் பிடித்திருந்த வலது கையினை துண்டித்தார்கள். ஆனால் அப்பாஸ் அவர்கள் ஒரு நொடியும் தளராது தனது நீர்ப்பையினை பற்களால் கவ்விய வண்ணம் இடது கை கொண்டு போர் புரிந்தார். பொல்லாத எதிரிகள் அவரின் இடது கரத்தையும் வெட்டி வீழ்த்தினர். இரண்டு கரங்களும் இழந்திருந்தாலும் இரும்பு இதயம் கொண்ட இனிய அப்பாஸ் தனது பற்களில் சிக்கிய நீர்ப்பையை விடாது தனது கால்களை கூடாரத்தை நோக்கி விரைவாக செலுத்த எத்தனித்த சமயம் எதிரிகளின் பல்லாயிரக்கணக்கான வாள்கள் அப்பாஸின் உடலை பல இடங்களில் பதம் பார்த்து மீண்டன. வேரற்ற மரம்போல் வேந்தர் வீழ்ந்தார் மண்மேலே. அவரது உடலில் கசிந்த இரத்தத்தை சில உமையாக்கள் வீர திலகமென வாளுக்கு இட்டபடியே இம்மாவீரனின் குருதிக்கு கூட ஒரு சக்தி உண்டு என்று கூறி பலரும் அப்பாஸின் ரத்தத்தை தங்கள் வாளால் தடவி எடுத்து போயினர். ஆனால் அதற்குள் இமாம் ஹுசைனார் வந்து மற்றவர்களை தாக்கவே எதிரிகள் ஓடி மறைந்தனர். இமாம் அவர்கள் நேரே தன் ஆருயிர் சகோதரன் குற்றுயிராய் கிடந்த இடம் சென்றார். வாயில் பற்றிய நீர்ப்பையில் அம்பு பட்டு நீரெல்லாம் வழிந்தோடி இருந்தாலும் அக்கர்ம வீரனின் கடிபட்ட பற்களிலிருந்து நகர முடியாது அந்த தோல்பை இருந்தது. குற்றுயிரும் குலையுயிருமாய் குருதி உடலுமாக கிடந்த குணசீலர் அப்பாஸ் அருகே தவசீலர் இமாம் ஹுசைன் அமர்ந்து மெதுவாக பற்களை விடுவித்து தண்ணீர் பையினை விடுவித்தார். இமாமின் பட்டுக்கை பட்டவுடன் அப்பாஸ் அவர்கள் உடல் சிரித்தன, உதடுகள் துடிக்க மெதுவாக பேசலானார். யா இமாமே என்றார். என்ன அப்பாஸ் என்றார் இமாம். என்னை உங்கள் மடி மீது கிடத்துங்கள் என்றார் அப்பாஸ். அதன்படி இமாம் அவர்கள் தமது மடியில் அப்பாஸ் அவர்களை கிடத்தினார்கள். அப்பாஸ் அவர்கள் மீண்டும் தொடர்ந்து பேசுகிறார். யா இமாமே, உங்கள் மடிதான் நான் வளர்ந்து வாழ்ந்த மேடை. இதே மேடை என்னை தூக்கிச் செல்லும் பாடையாக அமையட்டும். யா இமாமே, முதன் முதலில் நான் பிறந்த அன்று உங்கள் முகத்தில்தான் கண் விழித்தேன். அன்று முதல் உங்கள் முகமே என் வாழ்வாகிவிட்டது. கண் விழித்த அன்று கண்ட அதே முகத்தை இன்று கண்டுகொண்டே என் கண்மூடி கர்ம வீரத்தை உனக்கு காணிக்கையாக்க வேண்டும் என்பதுதான் எனது கடைசி ஆசை. ஆனால் இப்போது என்னால் உங்கள் முகத்தை காண இயலவில்லை. காரணம், ஒரு கண்ணை அம்பு பெயர்த்து விட்டது, மற்றொரு கண்ணை காயம்பட்ட என் சிரசில் வழிந்த குருதி கண்ணில் பட்டு காய்ந்துள்ளதால் பார்வை தெரியவில்லை. காய்ந்த அக்குருதியினை நீக்க எனது கரங்கள் இரண்டும் இறைவனுக்கு காணிக்கையாக போய்விட்டது. எனவே எனது வலது கண்ணை சற்று துடைத்து விடுங்கள் இமாமே. இமாம் துடைக்கின்றார். அப்பாஸ் தொடர்கின்றார். இதுவரை நீங்கள் ஆணையிட்டு நான் வேலை செய்வதில் இன்ப சுகம் கண்டேன். ஆனால் விதி செய்த சதியால் இப்பாவி இன்று உங்களிடம் வேலை சொல்ல வேண்டிய கடைசி நிமிடம் குறித்து மன்னியுங்கள் இமாமே என்றபடி கண்களை திறந்தார். இமாம் ஹுசைனாரின் கண்ணீர் புரண்ட கண்களை கர்ம வீரர் அப்பாஸ் கண்டதும் அதையே ஆடாது அசையாது பார்த்தபடியே, யா இமாமே, என் காதுகளில் பாங்கு சொல்லுங்கள் என்றார். உங்கள் பாங்கின் குரல் கேட்டு என் வீர வாழ்வின் விழி மலர்ந்தது. அதே குரல் கேட்டு அதன் திரை மூடட்டும். அடியேனின் அரிய வாழ்வினை ஆரம்பித்து வைத்த ஆத்மாவே அதன் கடைசி அத்தியாய கதவையும் மூடி முடிக்கட்டும். குதா ஹபீஸ் என்றபடியே ஹுசைனார் வைத்த கண் மாறாமல் கண்ணீருடன் கண்டபடியே அவர் ஆவி பிரிந்தது. இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜியூன். ஹுசைனாரின் கண்களில் காண கிடைக்காத கர்ம வீரர் அப்பாஸ் கடைக்குட்டியாய் இருந்தது முதல் கடைசி சில நாள் கர்பலா காதை வரை நடந்த காட்சிகள் கண்ணீரினூடே தோன்றி வழிந்தோடின. அப்பாஸின் ஆவி பிரிந்த கண்குழியில் வழிந்த கடைசி கண்ணீருடன் இமாம் அவர்கள் கண்கள் உதிர்த்த கண்ணீரும் கலந்து காலத்தில் ஆற்றிய கர்ம வீரத்திற்கு பரிசாக பொழிந்த செந்நீருடன் சேர்ந்தது. கண்ணீரினூடே கர்பலாவும் கடைக்கட்டி அப்பாஸும் மாறி மாறி தோன்றினர். மறக்க முடியாது மாறினர். இமாம் அவர்கள் கண்ணீரும் அப்பாஸ் அவர்கள் தீனுக்கு சிந்திய செந்நீரும் ஒன்றாக கலந்து கர்பலா பாலையில் பரந்த மனச்சூட்டில் பரிதாபமாய் ஓடியது. பரமனருள் நோக்கி பறந்தது. அப்பாஸ் அவர்களின் ஆவி பிரிந்த புனித உடலில் திறந்திருந்த கண்ணிமைகளை இமாம் அவர்கள் தமது இரண்டு கரங்களாலும் மூடியபடியே, இறைவா, இழக்க முடியாத இன்னுயிர் சகோதரனை, ஈடு செய்ய முடியாத என் ஆருயிர் நண்பனை உனக்கு காணிக்கையாக்குகிறேன் என்றபடி இறைவனிடம் நெடுநேரம் வேண்டி நின்றார். இந்நிகழ்ச்சியினை கவி இக்பால் அவர்கள் தம்முடைய இரங்கற்பாவில், கர்ம வீரர் அப்பாஸிற்கு கடைசி ஊர்வலம் கூட நடக்க வழியில்லை. காலமெல்லாம் கடமையாற்றிய கடமை வீரர் தன் கடைசி நிமிடத்தில் கண்ணீருடன் கடும் தாக தவிப்போடு கடமையாற்றியபடியே கடைசி மூச்சை இழந்தார். கண்ணியரெல்லாம் கண்டுகளித்த கரிய விழிகள் கடைசியாய் கண்ணால் காண முடியாதபடி அவல நிலைக்கு ஆளானபடியே ஆவி துறந்தனர். ஊருக்கெல்லாம் ஓடி உழைத்த உத்தம திருமகன், உன்னத வீரன், உயிர் நண்பன், உற்ற உறவினன், உயர்ந்த தளபதி உருச்சிதைந்து உடல் சிதைந்து உயிரிழந்தார். உலகமெல்லாம் காத்த உத்தம நபியின் உரிமை பேரர் உதிர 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 உயிரிழந்தார். வாரி வாரி வழங்கிய வாலிப வள்ளல் திருமகன் வடிவிழந்து வாடி மடிந்தார். நாடு விட்டு நாடு செல்லும் நடுவழியில் நய வஞ்சகர்களால் நாடே போற்றிய நல்லவர் நாடு இழந்து மடிந்தார். அனாதைகளையும் ஆறுதலாய் அணைத்து காத்த அருள் திரு அழகு கரங்கள் அறுபட்டும் அடிபட்டும் அலறியபடியே மாண்டார். மாமன்னர் அலியின் மகனார் மண்டை வளர்ந்து அலறியே மண் மீது சாய்ந்தார். மாநபியின் மார்க்கம் காக்க மாவீரர் அப்பாசும் மார்பெல்லாம் காயமுற மகமது நபியின் பேரன் மடியிலே மண்ணுலகம் விட்டு மாய்ந்தார். காருலகம் காத்த காராளன் அல்லாவின் புகழ் மணக்க கர்ம வீரர் அப்பாஸ் கடும்போர் புரிந்து கடைசி வரை கடமையாற்றி கடைசி கஃன் துணி கூட இல்லாத இடத்தில் கண்கலங்கி கதிகலங்கி மாண்டார். உலகமெல்லாம் உயர்வடைய உன்னத சேவை புரிந்த உத்தம திருநபியின் உரிமை பேரர் உடல் சிதைந்து உருச்சிதைந்து உயிரற்று ஊர் எல்லையில் கிடக்கின்றார். அரபு அரசர் அலியின் மகன் ஆளில்லாத பாலையில் நீரில்லாத நிலையில் ஆண்டவன் நெறியில் அனாதையாய் ஆவி இழந்து கிடக்கின்றார். கர்ம நெறி காத்தவர் உடல் கர்பலாவில் கைகள் இழந்து காய்கின்றது. குடிகார மக்களை குடிமகன்களாக்கிய குபேர நபியின் குலக்குன்று குடிக்கவும் குளிப்பாட்டவும் நீரின்றி குற்றுயிராய் ஆவி துறந்து கிடக்கின்றார். அன்பு நெறி சொன்ன அகமது நபியின் அடுத்த வாரிசு அம்புபட்டு அலறி மாண்டு அடக்க ஸ்தலமின்றி அங்கே கிடக்கின்றார். ஆண்டவன் இல்லத்தில் அவர் அமர தீபமாய் சுடர்விட்டு சொலிப்பதை இமாம் ஹுசேன் காண்கின்றார். சற்று ஆறுதல் அடைகின்றார். இனி அடுத்த பணிவிடைக்கு ஆளில்லாது அனாதையாக நடக்கின்றார். இறுதியில் இமாம் ஹுசைனும் கர்பலா களத்திலே ஷஹீதாகின்றார். இதுதான் ஷஹாதத்தின் வரலாறு. வாழ்க அப்பாஸும் அவரின் குடும்பத்தினரும். இமாம் ஹசனாரின் மனைவி உம்மி ஃபர்வா அவர்கள் கர்பலா களத்திலே தமது மகன் இமாம் காசிம், இவர் பெயரில் காசிம் மாலை என்றும் காசிம் படைப்போர் என்றும் நமது முன்னோர்கள் சொல்லுவதை கேட்டிருப்பீர்கள். இமாம் ஹசனாரின் மூத்த மகனான இமாம் காசிம் அவர்களுக்கு தம்முடைய விதவை தாய் உம்மி ஃபர்வா அவர்கள் கர்பலா போருக்கு முதல் நாள் இரவில் கூறிய அறிவுரையை கேளுங்கள்.
தாயின் காலடியில் மண்டியிட்ட மகன் காசிம் அவர்கள், என் அன்பு தாவே, உன்னை விதவியாக்கிய விஷமிகளை பலி எடுக்க விடிந்தால் நான் புறப்படுகிறேன். என் தந்தைக்கு விஷம் வைத்தவர்களின் வாரிசுகளுக்கு என் வாழ்வீச்சை பரிசாக்கி வருகிறேன். பூவிழந்த உமது கூந்தலுக்கு ஈடாக இந்த புல்லர்களின் உயிரை காணிக்கையாக்குகிறேன் என்றார். உடனே உம்மி ஃபர்வா இமாம் ஹசனாரின் மனைவி அவர்கள் தமது அன்பு மகனுக்கு கூறிய அறிவுரைகள்: என் அன்பு மகனே, உன் தந்தை ஒரு பாவமும் அறியாத புண்ணிய ஜீவன். அந்த புண்ணிய ஜீவனை இந்த புல்லர்கள் விஷமிட்டுக் கொன்றனர். இரக்க மனம் கொண்ட அந்த இளவலை அரக்க மனம் கொண்ட அரபு மிருகங்கள் அழித்து விட்டனர். எப்படி துடியாய் துடித்து இறந்தார் தெரியுமா? ஆண்டவன் பெயரை கேட்டால் ஆடை நிகழ்வது கூட தெரியாது. தன்னை மறந்து ஆழ்ந்த பக்தியில் ஆழ்ந்துவிடும் மெய்யடியார். முரட்டு குணமே இல்லாத மூமீன். ஒரு பொய் கூட பேசியதே இல்லை. ஒரு பொழுது தொழுகை கூட விட்டவர் இல்லை. இறந்து வரும் ஏழைகளுக்கு பறந்து துடித்து உதவும் பசும் நெஞ்சம் யாருக்கும் இல்லை மகனே என்ற சொல்லை சொன்னதே இல்லை. இவ்வுலகில் பதவி, பகட்டு, பட்டம் எதையுமே பெரிதாக மதிக்காது பக்தியே மூலதனமாய்க் கொண்ட பெரும் பாக்கியசாலி, பரந்த மனதுடைய பரமசாலி. வாடிய பயிரை கண்டாலும் வாடிய முகத்துடன் நீர் ஊற்றி காப்பார். வாரி வழங்குவதில் அவருக்கு நிகர் யாருமே இல்லை. காரி உமிழ்ந்தவனையும் கனிவுடன் உதவுவார். கூறிய வாக்கை மீறியது இல்லை. தான் ஏறிய அரியணையை கூட எதிரிக்கு தந்து இன்பமுற்றவர். ஊறுகிற எறும்புக்கும் உணவிட்டு மகிழ்வார். உன்னத உள்ளம் படைத்தவர். அவர் கொடுத்த கொடையை பெற்று அவரையே கொலை செய்த கொடும்பாவிகளை நீ நாளைய போர்க்களத்தில் சந்தித்து உன் தந்தை உயிருக்கு பதிலாக எதிரியின் உயிரை கொண்டு வா மகனே. உலகப் பொருள்களை கொடுப்பதில் உன் தந்தைக்கு நிகர் யாருமே இல்லை. அதுபோல் உயிரை கொடுப்பதில் உன்னத குறிக்கோள்களுக்கு உனக்கு நிகர் யாருமில்லை என்று நீ நிரூபித்து வா மகனே. பதவியாசை கொண்ட உமையாக்களால் பல முஸ்லிம்களின் உயிர்கள் பலியாகும் என்று தம் பதவியினை உள்ளன்போடு உதறியவர் உன் தந்தை மகனே. அந்த உதரத்தில் உதித்தவன் நீ மகனே. உன் தந்தை மட்டும் முஆவியாவை எதிர்த்து வாளை உருவியிருந்தால் பல முஸ்லிம்களின் தாலி அறுந்து அரபு நாட்டு அமைதி இழந்து அல்லோல கல்லோலப்பட்டிருக்கும் மகனே. கொலைக்களங்களே கண்டு கண்டு கொதித்து துள்ளிய அரபு நாட்டை வெறுத்து வந்த அரபு மக்களுக்கு அமைதி வழங்க தன் அரியணையையே அள்ளித் தந்தவர் மகனே. எதற்காக? இஸ்லாம் என்னும் சாந்தியை காக்க, அதை ஏற்றுக்கொண்ட மூமின்களை காக்க, அது இவ்வுலகில் நிலைத்து நிற்க தனது இன்பமயமான இவ்வுலக வாழ்வின் உச்சகட்டத்தையே ஒரு நொடியில் வீசி எறிந்த வீரமகன் உன் தந்தை. அந்த மாவீரர் பெற்றெடுத்த பிள்ளையான உன்னிடம் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். உன்னை பெற்றெடுத்து பாலூட்டி வளர்த்த அன்பு தாய், நான் உன்னிடம் கேட்பது உன் வீரத்தை மகனே, உன் வீர.